வளர் தமிழ் ஒன்பது வினா விடைகள். இலங்கை தீவில் முதல் முதலில் காலடி எடுத்து வைத்த ஐரோப்பியர் யார்? இலங்கை தீவில் முதல் முதலில் காலடி எடுத்து வைத்த ஐரோப்பியர் யார்? போர்த்துக்கேயர். சத்திமுற்ற புலவர் எந்த மன்னனை காணச் சென்றார்? சத்திமுற்ற புலவர் எந்த மன்னனை காணச் சென்றார்? பாண்டிய மன்னனை காணச் சென்றார். உலகில் நன்முறையில் வாழ வழிகாட்டும் வாழ்க்கை வழிகாட்டி எது? உலகில் நன்முறையில் வாழ வழிகாட்டும் வாழ்க்கை வழிகாட்டி எது? திருக்குறள். இலங்கையில் போர்த்துக்கேயரை போரில் வென்று ஆட்சியை கைப்பற்றியவர்கள் யார்? இலங்கையில் போர்த்துக்கேயரை போரில் வென்று ஆட்சியை கைப்பற்றியவர்கள் யார்? ஒல்லாந்தர். முன்பு மணிபல்லவம் என அழைக்கப்பட்ட இடம் எது? முன்பு மணிபல்லவம் என அழைக்கப்பட்ட இடம் எது? நயினாதீவு. மண்ணை உழுவதற்குப் பயன்படும் கருவி எது? மண்ணை உழுவதற்குப் பயன்படும் கருவி எது? கலப்பை அல்லது ஏர். நாட்டிய மங்கையர் போல் தலை சாய்த்து நின்ற பயிர் எது? நாட்டிய மங்கையர் போல் தலை சாய்த்து நின்ற பயிர் எது? நெல். அல்பர்ட் ஸ்வைட்சர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அல்பர்ட் ஸ்வைட்சர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்தவர். மன்னார் மாவட்டத்தில் தொல்குடி தமிழரது ஈமப் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? மன்னார் மாவட்டத்தில் தொல்குடி தமிழரது ஈமப் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? மாந்தை. யாழ்ப்பாண இராச்சியத்தை இறுதியாக ஆண்ட மன்னன் யார்? யாழ்ப்பாண இராச்சியத்தை இறுதியாக ஆண்ட மன்னன் யார்? சங்கிலியன். மகாவம்ச காலத்திற்கு முன்னர் எழுதப்பட்ட நூல் எது?
மகாவம்ச காலத்திற்கு முன்னர் எழுதப்பட்ட நூல் எது? மணிமேகலை. நாராய் நாராய் என்ற பாடலை செவியுற்ற மன்னன் யார்? நாராய் நாராய் என்ற பாடலை செவியுற்ற மன்னன் யார்? பாண்டிய மன்னன். புவனேகபாகுவின் பேரனான தர்மபாலா தனக்குப் பின் தனது ஆட்சியை யாருக்கு எழுதிக் கொடுத்தான்? புவனேகபாகுவின் பேரனான தர்மபாலா தனக்கு பின் தனது ஆட்சியை யாருக்கு எழுதிக் கொடுத்தான்? போர்த்துகேயருக்கு எழுதிக் கொடுத்தான். போர்த்துகேயர் யாழ்ப்பாண அரசை கைப்பற்றிய ஆண்டு எது? போர்த்துகேயர் யாழ்ப்பாண அரசை கைப்பற்றிய ஆண்டு எது? ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பதில். குறள்: அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இக்குறளின் அதிகாரம் எது? அன்புடைமை. இந்தியச் சிந்தனையும் அதன் வளர்ச்சியும் என்ற நூலை எழுதியவர் யார்? இந்தியச் சிந்தனையும் அதன் வளர்ச்சியும் என்ற நூலை எழுதியவர் யார்? அல்பர்ட் ஸ்வைட்சர். உலகில் முதல் மாந்தன் தோன்றிய இடம் எது? உலகில் முதல் மாந்தன் தோன்றிய இடம் எது? குமரிக்கண்டம். போர் வீரர்கள் தங்கும் இடம் எது? போர் வீரர்கள் தங்குமிடம் எது? பாசறை. தமிழில் உள்ள போர்த்துக்கேய மொழிகள் சிலவற்றை தருக. தமிழில் உள்ள போர்த்துக்கேய மொழிகள் சிலவற்றை தருக. போர்த்துக்கேய மொழிச் சொற்கள்: ஏலம், கோப்பை, பீங்கான், அலவாங்கு, ஜன்னல், அன்னாசி, மேசை, கதிரை, அலவாங்கு, வராந்தா, சப்பாத்து, துவாய், குசினி, கடதாசி, பேனா, சாவி, பப்பாளி, ஆசுப்பத்திரி போன்றவை போர்த்துக்கேய மொழிச் சொற்களாகும். போர்த்துக்கேயர் முதல் முதலில் இலங்கை தீவில் காலடி எடுத்து வைத்த ஆண்டு எது? போர்த்துக்கேயர் முதல் முதலில் இலங்கை தீவில் காலடி எடுத்து வைத்த ஆண்டு எது? ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தமிழாராய்ச்சி மாநாடு நடைபெற்ற இடம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தமிழாராய்ச்சி மாநாடு நடைபெற்ற இடம் எது? யாழ்ப்பாணம். இலங்கை ஸ்ரீலங்கா என பெயர் மாற்றப்பட்ட நூற்றாண்டு? இலங்கை ஸ்ரீலங்கா என பெயர் மாற்றப்பட்ட நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு. நாற்படைகளும் எவை? நாற்படைகளும் எவை? தேர், குதிரை, யானை, காலாட்படை போன்றவை. நாற்குணங்களும் எவை? நாற்குணங்களும் எவை? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. ஐம்புலன்கள் எவை? ஐம்புலன்கள் எவை? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் போன்றவை. தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற பாரதியின் கனவை நனவாக்கியவர் யார்? தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற பாரதியின் கனவை நனவாக்கியவர் யார்? தனிநாயகம் அடிகள். தனிநாயகம் அடிகள் அவரது இறுதிப் பணியாக வெளியிட்ட நூல் எது? தனிநாயகம் அடிகள் அவரது இறுதிப் பணியாக வெளியிட்ட நூல் எது? தமிழ்மறை விருந்து எனும் நூலாகும். தனிநாயகம் அடிகள் வெளியிட்ட ஆங்கில சிற்றிதழ்கள் எவை? தனிநாயகம் அடிகள் வெளியிட்ட ஆங்கில சிற்றிதழ்கள் எவை? தமிழ் பண்பாடு, தமிழியல் இதழ் என்பனவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்திரண்டாம் ஆண்டில் தமிழர் பண்பாட்டுக் கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்திரண்டாம் ஆண்டில் தமிழர் பண்பாட்டுக் கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்?
தனிநாயகம் அடிகளார். நாற்குணமும் நாற்படையா ஐம்புலனும் நல்லமைச்சா எனும் பாடலை பாடியவர் யார்? புகழேந்தி. கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொனும் என்ற பாடலை பாடியவர் யார்? சேக்கிழார். மேழி பிடிக்குங்கை வேல்வேந்தர் நோக்குங்கை ஆழி தரித்தே அருளுங்கை என்ற பாடலை பாடியவர் யார்? கம்பர். சிறியரே மதிக்கும் இந்தச் செல்வம் வந்துற்ற ஞான்றே என்ற பாடல் பாடியவர் யார்? தேவராச பிள்ளை. அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் எனக் கூறியவர் யார்? ஔவையார். தாயின் தாலாட்டு என்ற பாடல் எந்நூலில் இடம் பெற்றுள்ளது? தாயின் தாலாட்டு என்ற பாடல் எந்நூலில் இடம் பெற்றுள்ளது? சங்கத்தமிழ் நூலில் இடம் பெற்றுள்ளது. கோலுக்கு இந்தப் பயம் கொள்கிற பிள்ளாய் நீ நாளை வேலுக்கு போர்முனையில் என்ன பதில் சொல்வாய்? இக்கூற்று யாரால் யாருக்கு கூறப்பட்டது? தாயால் மகனுக்கு கூறப்பட்டது. மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்ற பாடலை எழுதியவர் யார்? மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்ற பாடலை எழுதியவர் யார்? மகாகவி ருத்ரமூர்த்தி. புதியதொரு வீடு என்ற நாடகத்தில் வரும் பாடல்களில் யாருடைய வாழ்க்கை பற்றி கூறப்பட்டுள்ளது? புதியதொரு வீடு என்ற நாடகத்தில் வரும் பாடல்களில் யாருடைய வாழ்க்கை பற்றி கூறப்பட்டுள்ளது? கடற்றொழிலாளர்களின் வாழ்க்கை பற்றி கூறப்பட்டுள்ளது. புதியதொரு வீடு என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? புதியதொரு வீடு என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? மகாகவி ருத்ரமூர்த்தி அவர்கள். சத்திமுற்ற புலவர் ஏன் பாண்டிய மன்னனை காணச் சென்றார்? சத்திமுற்ற புலவர் ஏன் பாண்டிய மன்னனை காணச் சென்றார்? வறுமை காரணமாக பாண்டிய மன்னனிடம் பரிசு பெறுவதற்காக. சத்திமுற்ற புலவர் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? சத்திமுற்ற புலவர் எந்த ஊரைச் சேர்ந்தவர்?
சத்திமுற்றம் என்ற ஊரைச் சேர்ந்தவர். சங்கிலியனிடம் நட்பு நாடி வந்தவன் யார்? சங்கிலியனிடம் நட்பு நாடி வந்தவன் யார்? வன்னியத்தேவன் என்ற காக்கை வன்னியன். சங்கிலியனின் சிலை எங்கே அமைந்துள்ளது? சங்கிலியனின் சிலை எங்கே அமைந்துள்ளது? நல்லூரில் உள்ள முத்திரைச் சந்தி எனும் இடத்தில். யாழ்ப்பாணத்தின் கடைசி மன்னன் யார்? யாழ்ப்பாணத்தின் கடைசி மன்னன் யார்? இரண்டாம் சங்கிலியன் எனும் சங்கிலிக்குமாரன். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.